வணக்கம். அண்மையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமாகிய மாண்புமிகு உதயநிதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள இளைஞர்களுக்கு பேச்சு போட்டியை நடத்தினார். 17,000 பேர் கலந்து கொண்டார்கள். அவர்களில் 1000 பேரை தேர்ந்தெடுத்து அந்த 1000 பேரிலிருந்து 182 பேரை தேர்ந்தெடுத்தார்கள். அந்த 182 பேரில் ஒருவராக இளம் தலைமுறை பேச்சாளராக வந்திருக்கிற திருமேனி ஒரு வலையொலியை இப்போது தொடங்குகிறார். 2 ஆண்டுகளுக்கு முன்பே வலையொலியில் அவருக்கு பயிற்சி இருக்கிறது என்றாலும் இப்போது சொந்தமாக தீ பரவட்டும் என்கிற தலைப்பில் தொடங்குகிறார். அந்த தலைப்பே ஒரு உணர்ச்சியை நமக்கு அள்ளித் தருகிறது. 1940களில் தீ பரவட்டும் என்பது அறிஞர் அண்ணா அவர்கள் நடத்திய பட்டிமன்ற விவாதங்களின் தொகுப்பாக புத்தகமாக வந்திருக்கிறது. திருமேனி ஆர்வமுடையவராக எழுச்சியுடையவராக இருக்கிறார். இளைஞர்கள் வர வேண்டும். எல்லோரும் அன்றைக்கு ஆளுக்கு ஒரு பத்திரிகை நடத்தினார்கள் என்றால் இன்றைக்கு ஆளுக்கு ஒரு வலையொலியை யூடியூப் நடத்த வேண்டும் என்பது என் விருப்பம். அதை பல கூட்டங்களிலும் நான் சொல்லியிருக்கிறேன். எனவே வலையொலியை நடத்த வருகிறார். அந்த தலைப்பே திராவிட இயக்க சிந்தனையோடு அவர் வருகிறார் என்பதை காட்டுகிறது. தம்பி திருமேனிக்கு என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துகள். தீ பரவட்டும். நன்றி.
என்னுடைய ஸ்கூல் மேட், ஸ்கூல் ஃப்ரெண்ட் திருமேனி இப்போ சமீபத்தில் என் உயிரினும் மேலான அந்த பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு திமுகவினுடைய இளம் பேச்சாளர்களாக அடையாளம் காணப்பட்ட 182 பேரில் ஒருவராக அவரும் வந்திருக்கிறார்.
திருப்பூர் மாவட்டத்தில் பேச்சு போட்டிக்கு வந்திருந்தாப்புல.
நீங்கள் தான் ஜட்ஜு.
நான் நடுவராக போயிருந்தேன். கூட இருந்த நடுவர் ஒருவர் அவர் பேசியதை கேட்டுட்டு, இவர் என்னங்க கழகத்தில் பேச்சாளர்களில் பேசக்கூடியவர்களே தோற்று போகிற அளவுக்கு பேசுகிறாப்புல, நேரடியாக செலக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மண்டல அளவிற்கான பேச்சு போட்டிக்கு உடனடியாக தேர்வு செய்தவர்.
ம் ம்
இப்படி நான் மட்டும் சொல்லலை, கூட இருந்த இன்னும் 2-3 நபர்களும் அதை குறிப்பிட்டு சொன்னாங்க.
ம்
அந்த நபரை மட்டும் வட்டம் போட்டு வச்சுருந்தாங்க. அதனால் திருமேனி வந்து அப்படியான ஒரு பேச்சாற்றல் மிக்க ஒரு இளைஞன். திமுக மாதிரியான கட்சிகளுக்கு அடுத்த தலைமுறையில் பேச்சாளர்களாக வரக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து புதிதாக ஒரு யூடியூப் சேனல் ஒன்றை துவங்குகிறார்.
தீ பரவட்டும் அப்படின்னு இங்கிலீஷ்லேயே THEE பரவட்டும் அப்படின்ற பேர்
அவர் நம்முடைய சக நண்பர்கள் நடத்தக்கூடிய சேனல்களில் வேலை பார்த்த அனுபவமும் அவருக்கு இருக்குது.
உண்டு.
அது போக அவருடைய இன்னொரு நிறுவனத்திலையும் தனியார் நிறுவனத்திலையும் வேலை பார்த்துட்டு இருந்துட்டு இதை வந்து தன்னுடைய விருப்பமாக தேர்வு செய்து இதையும் பண்ணணும் அப்படின்னு விருப்பத்தோடு ஆரம்பிக்கிறாரு. இந்த சேனல் வெற்றிகரமாக தன்னுடைய பயணத்தை தொடரணும் அப்படிங்கிறது தான் உட்கார்ந்து பேசுவோம் உடைய விருப்பம்.
தொடங்கணும். வாழ்த்துக்களாக தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். திருமேனி வீடியோஸ் வந்து ரெகுலராக போடுற மாதிரி பார்த்துங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்பாங்க, ஓ எங்களையும் கேட்பாங்க.
ஆமாம், அங்கே வந்து எங்களையும் கேட்பாங்க, எங்கள் வீடியோ அப்படின்னு கேட்பாங்க.
அதனால் வாழ்த்துக்கள் திருமேனி.
அதை கரெக்டாக ரெடி பண்ணி பண்ணுங்க. வாழ்த்துக்கள் திருமேனி.
தோழர் திராவிடர் இயக்க பற்றாளர், சமீபத்தில் திமுக நடத்திய பேச்சு போட்டியில் வெற்றி பெற்று இன்றைக்கு திருப்பூர் மாவட்ட திமுகவினுடைய தலைமை கழக பேச்சாளராக இருக்கக்கூடிய தோழர் திருமேனி அவர்களுடைய Thee Paravattum அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலானது மிகப்பெரிய வெற்றி அடைந்து மக்கள் மத்தியில் பகுத்தறிவு கருத்துக்களையும் திராவிட இயக்க கருத்துக்களையும் கொண்டு போய் சேர்க்கணும்னு அதர்மத்தின் சார்பாக நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கம். அன்பு தம்பி திருமேனி ஈஸ்வரன் தொடர்ச்சியாக சமூக நீதி சார்ந்த விஷயங்களில் குரல் கொடுத்து வரக்கூடியவர். சமூக நீதி சார்ந்த போட்டிகளில் கலந்து கொண்டு தற்போது துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையே கவர்ந்தவர் என்றே சொல்லலாம். அவருடைய புதிய முயற்சி தான் Thee Paravattum அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல். இந்த யூடியூப் சேனல் அந்த பெயருக்கு ஏற்றாற் போலவே சமூக நீதி பார்வைகளை தீயாக இது பரவ வைக்க வேண்டும் என்ற வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் அன்பு தம்பி திருமேனி அவர்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்க. அவர் தொடர்ச்சியாக வெளியிடக்கூடிய வீடியோக்களை பார்த்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. அன்பு தம்பியுடைய Thee Paravattum சேனல் வெற்றியடைய எனது வாழ்த்துக்கள்.
Thee Paravattum தம்பி திருமேனி ஆரம்பிக்கக்கூடிய புது யூடியூப் சேனலுடைய பேர். இந்த தீ பரவட்டும் அப்படிங்கிற பேரே ரொம்ப உற்சாகமா இருக்கு. ஏன்னா இந்த பேர் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 70-80 ஆண்டுகளாக அதிகமாக உரையாடப்பட்ட ஒரு பேர். அறிஞர் அண்ணாவினுடைய புகழ்பெற்ற உரை 1943வது வருஷம் சட்டக்கல்லூரியில் நடந்த மிக முக்கியமான ஒரு விவாதத்தினுடைய உரையினுடைய தொகுப்பட பேர் தான் தீ பரவட்டும். அன்னைக்கு அந்த உரை தமிழ்நாடு முழுக்க திராவிட இயக்க கருத்தியலையும் பகுத்தறிவு கருத்தியலையும் தீ மாதிரி பரவ செஞ்சுச்சு. அதே போல நம்ம தம்பி ஆரம்பிக்கக்கூடிய இந்த புது யூடியூப் சேனல் Thee Paravattum Tamil Nadu முழுக்க பகுத்தறிவு கொள்கையும் திராவிட இயக்க சிந்தனையும் மூல முடுக்கெல்லாம் கொண்டு சேரும் அப்படின்னு நம்ம ரொம்ப நம்புறோம். அனைவரும் இந்த புது யூடியூப் சேனல் தீ பரவட்டம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. தம்பி திருமேனியுடைய கருத்துக்களை தமிழ்நாடு முழுக்க கொண்டு சேர்ப்போம்.
Thee Paravattum.